என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை இரண்டு தெய்வங்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இவர்களை நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாயா அல்லது நீ வேறு யாரையாவது வணங்கிக் கொண்டிருக்கிறாயா என்று உனக்கான ஒரு சிந்தனையை கொடுப்பதற்காக இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். அதாவது நம்மை சுற்றி வந்து நமக்கு நல்லது செய்கின்ற தெய்வங்களை நீ வணங்குகின்றாய் என்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிடும். இல்லாது போனால் நீ வணங்குவது ஒருவரையும் உனக்கு நல்லது செய்ய உன்னை தேடி வருவது இன்னொருவராகவும் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தாமதமாவது சாத்தியம்தானே. அதனால் என் குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னிடத்தில் இருந்து இந்த செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உனக்கு வாழ்க்கையில் நல்லது நினைப்பது யார், உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்த பொழுதெல்லாம் நீ வணங்கிய தெய்வம்தான் உன்னை காப்பாற்றியது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த இரண்டு தெய்வங்களும் உன்னை சுற்றி வருகின்றவர்கள்தான் இதை செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இவர்களை நீ வணங்குவதும் அவர்களின் பெயரை நான் சொல்லும் பொழுது உன் மனதிற்கு தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். இல்லை, நான் சொல்வதும் நீ சொல்வதும் வேறுபாடாக இருக்குமானால் என் குழந்தை, இனியாவது அதை திருத்திக் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களையும் நீ வணங்க மறந்து விடாதே. ஒரு பொழுதும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. தெய்வம் நம்மை தேடி வருகிறது என்பது என்ன சாதாரணமான காரியமா? தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியான வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பது விதி. அது இந்த கருப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை ஒருபொழுதும் நீ இல்லை என்றோ வேண்டாம் என்றோ சொல்லிவிட முடியாதல்லவா? நமக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்ற இந்த தருணத்தை என் குழந்தை நீ விட்டு விடாதே. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ நிச்சயமாக இன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
யாருமே நமக்கு நல்லது நினைக்கவில்லை, யாருமே நமக்கு எந்த ஒரு நன்மைகளையும் செய்யவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளையை, உன்னை தேடி இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது? இதுவே உனக்கான மனநிறைவையும் இதுவே உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக உன் வாழ்க்கையில் இருக்கும். இந்த இரண்டு தெய்வங்களையும் நான் உனக்கு அடையாளம் காட்டி தருகின்றேன். என் பிள்ளையை, நேற்று அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசினேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா? வணங்கக்கூடாத தெய்வங்களை எல்லாம் வணங்குகின்றாய், வணங்கக்கூடிய இவர்களை நீ விட்டு விடுகின்றாய். ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் தொடர்ந்து வருகிறது என்றவுடன் அங்கு ஓடவும் இங்கு ஓடவும், அவர்களை தேடவா, அவர்களிடம் பரிகாரம் செய்யவா, இங்கு கொண்டு பணத்தை கொட்டவா என்று நீ சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்த தவறு இதுதான் என்று உனக்கு ஏற்கனவே உன் அப்பன் நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களும் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் வணங்கி நிற்க வேண்டிய தெய்வங்கள். இவர்கள் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன் முன்னால் தோன்றிவிடுவதில்லை. ஆனால் உனக்கான நன்மைகள் அத்தனையுமே இவர்களிடத்திலிருந்துதான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் இவர்களிடத்திலிருந்துதான் நீ பெற்று கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்து என்ன எடுத்தது என்று யோசிக்கின்றாய். ஆனால் உனக்கு கொடுத்தது என்னவென்று நிச்சயமாக நான் உனக்கு சொல்ல நிறைவாக உன்னை தேடி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். எந்த நேரத்திலுமே என் பிள்ளைக்கான விஷயங்கள் என் குழந்தைக்கு சரியான ஏற்றங்களையும் சரியான இரக்கங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. நீ என்றாவது நினைத்திருக்கின்றாயா நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறது என்று? ஒரு நாளும் சிந்தித்தது கிடையாது. ஒவ்வொரு நாளும் சுற்றி வருகின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் பற்றி மட்டும்தான் நீ அதிகமாக சிந்தித்திருக்கின்றாயே தவிர உன்னை தேடி வந்த நல்ல விஷயங்களை நீ ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த விஷயத்தையும் அப்படித்தான் விட்டு விடுவாயோ என்று உன் கருப்பன் நானும் யோசிக்கின்றேன். ஏனென்றால் அப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு புரியும் என்றால் என்றோ நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அடைந்திருப்பாய். ஆனால் ஒரு சில விஷயங்கள் உனக்குள் ஏற்படுத்துகின்ற கஷ்டங்கள் ஒரு சில விஷயங்கள் உனக்குள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கண்டு நீ விழிபிதுங்கி நின்றதுதான் மிச்சமல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுக்க உன்னை தயார்படுத்திக்கொள். என்றுமே நான் இருந்து இந்த வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் தருகிறேன் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றத்தான் இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். சரியப்பா, நீ இந்த தெய்வங்கள் யார் என்று சொல், எனக்கு பொறுமை இல்லை என்று சொல்கிறாயா? இதோ உனக்காக சொல்கின்றேன். என் குழந்தையே, முதலாவது தெய்வம் உன்னுடைய குலதெய்வம். அதாவது உன்னுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை என் பிள்ளை உனக்கு குலதெய்வம் இந்த கருப்பன் நானாக இருக்கும் பட்சத்தில் அது நான் தான். இல்லை, என்னுடைய குலதெய்வம் பெண் தெய்வம் அவர்கள் இவர்கள் என்று சொல்கின்றவர்களுக்கு அவர்களின் குலதெய்வம் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இரண்டாவதாக உன்னை சுற்றி உனக்கான நன்மையை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்ற தெய்வமானது அந்த திருச்செந்தூர் முருகன். அப்பன் எப்படி திருச்செந்தூர் முருகன் நம்மை சுற்றி வருகிறார் என்று சொல்கிறேன் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பல காலமாகவே அவரிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்து நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அதுபோல அந்த வராகி அம்மனும் உனக்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்கு துணையாக நிற்கின்றார்கள். உன்னை சுற்றி சுற்றி எல்லாம் வரவில்லை. ஆனால் உன் குலதெய்வமும் இந்த முருகப்பெருமானும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உடனடியாக நடத்தி முடித்துவிட வேண்டும் என்றும், நீ படுகின்ற இன்னல்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்றும், சட்டென்று உன்னை இதிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றும் காலம் காலமாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இவர்களை நீ வணங்குகிறாயா என்று ஒரு நொடி சிந்தித்து விடு. என் பிள்ளையே, முருகப்பெருமானுக்கு சஷ்டியிலும் உன்னுடைய வராகி அம்மாவிற்கு பஞ்சமி திதியிலும் இந்த குலதெய்வமான உன்னுடைய கருப்பண்ணசாமி எனக்கு எப்பொழுதும் நீ மனதில் நினைவால் கொண்டிருந்தாலே போதும். குறிப்பாக பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தை வணங்க மறக்காதே. எப்பொழுதுமே அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்குமேயானால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் உனக்கு இருக்காது.
எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கும். எண்ணற்ற கஷ்டங்களைக் கண்டு வியப்படைந்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள். எங்கே இந்த வாழ்க்கை நம்மை அழைத்துச் செல்கிறதோ அந்த பாதையில் நாமும் சென்று விடலாம் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் அதை சோம்பேறித்தனமாக செல்லக்கூடாது. ஏதோ கால் போன போக்கில் போகலாம் என்று நினைக்கக்கூடாது. போகின்ற பாதையில் உன்னுடைய முயற்சி உச்சபட்சத்தில் இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு யாரும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு உயர்வாக இருக்க வேண்டும். நல்லதொரு நிலையை அடைய இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.